மக்களுடைய கருத்தில் வட இந்தியாவில் ஆங்கிலமே கற்பிக்கப்படுவதில்லை.
ம்.
அப்புறம் என்ன மூணு மொழி கொள்காங்க? விஜய் டிவியில் வேலை பார்க்குற பிஜேபி ஆதரவு ஆட்கள் பிஜேபிக்கு தகவல் கொடுக்குறாங்க.
விஜய் டிவியில்.
நிர்வாகம் பதறிய பிறகு இதை நீங்கள் ஓரமாக வைங்க, சர்ச்சைக்குரிய விஷயத்தை ஏன் எடுக்கிறீங்க? யாருக்கு? கோபிநாத்துக்கு. கோபிநாத் சர்ச்சைக்குள்ள ஒரு ஒரு விஷயத்தை நான் ஆதரவு எதிர்ப்பு இரண்டு பக்கமும் பதிவு செய்கிறேங்கிறார். இந்தியை இவனுக்கு கற்றுக் கொடுத்தால் தமிழை அழித்து விடலாம்.
ம்.
கோபிநாத் திமுகவுக்கு ஆதரவாக அந்த நிகழ்ச்சி நடத்தினார். இப்போ எங்கேருந்து வெளியே வந்தார்? நிர்வாகத்தின் அனுமதியோடு தான் இதை செஞ்சார். ஆனால் நிர்வாகத்துக்கு அழுத்தம், டெல்லியிலேருந்து அழுத்தம். அப்போ சேனலை காப்பாற்றணும்ல. போடா வாடா நாயே பேய பண்ணி பே பேசி அதை தடுத்து நிறுத்திடுச்சு.
ம்.
அப்போ பார்ப்பனர்கள் தமிழர்களுக்கு உரிமை கிடைத்து விடக்கூடாது, தமிழர்கள் எழுச்சி விட்டு விடக்கூடாது என்பதில் பார்ப்பனர் தெளிவாக இருக்கான். இப்போ கோபிநாத்தை நீங்கள் திமுகவுடைய அஜெண்டாவுக்காக வேலை செய்கிறீர்கள்னு இப்போ பிஜேபி குற்றச்சாட்டு வச்சுருக்கான்.
ஓகே.
யார?
கோபிநாத்.
கோபிநாத். கோபிநாத் திமுக காரன். அடுத்து என்ன சொல்லுவான்?
ம்.
திமுகவுக்காக நீ வேலை செய்கிறாய். இருமொழி கொள்கை தான் மும்மொழி கொள்கையிலேன்னு திமுக சொல்லுது. ஆனால் திமுகவே தமிழை ஒழிச்சிருச்சு.
ம்.
தமிழ் பண்டிட்டுகளை எடுத்ததே திமுக ஆட்சியில் தான். எமர்ஜென்சி நேருவின் மகளே வருக நிலையான ஆட்சி தருகன்னு எழுபதுலேயே எமர்ஜென்சி அடி வாங்கி உத வாங்கி மிதி வாங்கி இந்திரா காந்தி சேர்ந்துட்டார்.
ம். ம்.
சேரலைன்னா கருணாநிதி கழுதி நின்று இருக்கணும். நம்ம அன்னபூர்ணா ஓனர் போய் காலில் விழுந்தார்ல, நிர்மலா சீதாராமன் காலில்.
ம். ஆமாம்.
அதே போல் கோபிநாத் மறைமுகமாக போய் அண்ணாமலை காலில் விழுந்தா மன்னிக்கப்படுவார், ரட்சிக்கப்படுவார்.
Kingwoods நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் thamizha thamizha Pandian அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
விஜய் டிவியில் Neeya Naanaன்ற show வந்து ரொம்ப வருஷமாக நடந்துகிட்டு இருக்கு. அதில் பல்வேறு டாபிக் எடுத்து அவங்க பேசி உலக அளவில் தமிழர்கள்லாம் பார்க்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சி. அதில் மும்மொழி கொள்கையை பற்றி ஒரு எபிசோட் பேசி ஞாயிற்றுக்கிழமை நேற்று ஒளிபரப்பாக இருந்தது. ஆனால் அதை ரத்து பண்ணிவிட்டு வேற ஒரு டாப்பிக்காக போட்டிருக்காங்க. இதற்காக இது கோபிநாத்தே மிரட்டப்பட்டார் அப்படின்ட்டுலாம் நிறைய செய்தி. இது எந்த அளவுக்கு உண்மை சார்? என்ன நடந்தது சார்?
இப்போது விஜய் டிவி அது நிர்வாகம் ஒரு வட இந்திய முதலாளி நிர்வாகம். இதில் அனுமதி பெற்று மும்மொழி கொள்கைக்கு ஆதரவாக எதிர்ப்பா, இதான் டிபேட்.
ஓகே.
இரண்டு தரப்பு மக்களையும் கருத்தை கேட்ட கேட்டு அதை பதிவு செய்வது நிர்வாகத்தின் ஒப்புதலோடு தான் கோபிநாத் இதை நடத்துகிறார்.
ம். ஒப்புதல் இல்லாமல் அது நடத்தவே முடியாது.
முடியாது முடியாது முடியாது.
ம்.
அப்போ இந்த நிகழ்ச்சியில் மும்மொழி கொள்கைக்கு எதிர்ப்பு அதிகமாக இருக்குது. இருமொழி கொள்கை தான் ஆங்கிலம், அடுத்து தாய்மொழி.
ம்.
தாய்மொழி முதல்ல, ரெண்டாவது ஆங்கிலம், மூன்றாவது மொழி எங்களுக்கு தேவையில்லை, இந்தி படிக்க வேண்டிய அவசியம் இல்லை.
ஆங்கிலம். ம்.
இப்போ அவ அதில் மக்களுடைய கருத்தில் வட இந்தியாவில் ஆங்கிலமே கற்பிக்கப்படுவதில்லை.
ம்.
அப்புறம் என்ன மூணு மொழி கொள்காங்க? தாய்மொழியும் கற்பிக்கப்படுவதில்லை, இந்தி மட்டும்தான்.
ம்.
பல மொழிகளை இந்தி அழிச்சிருக்கு.
ஓகே.
இப்போ அதை தான் அங்கே பதிவு பதிவு செய்கிறாங்க.
ம்.
இவ அந்த நிகழ்ச்சிக்கு வந்திருந்த அத்தனை பேரும் தமிழர்கள் அல்ல. வட இந்தியர்களும் வர்றாங்க, தெலுங்கு பேசுகிறவர்களும் வர்றாங்க, கன்னடம் வர்றாங்க, எல்லாம் கலந்து கொள்கிற நிகழ்ச்சியில் மும்மொழி கொள்கை எங்களுக்கு ஏற்புடையது அல்ல, தாய்மொழி தொடர்புக்கு ஆங்கிலம்.
ம். ஆங்கிலம்.
இப்படி தாய்மொழியும் ஆங்கிலமும் கற்ற காரண காரணத்தினால தான் சுந்தர் பிச்சை கூகுளில் வேலை பார்க்குறாரு.
ம். ஆமா.
அவர் இந்தியே தெரியாது, கூகுள் பிச்சைக்கு இந்தியே தெரியாது.
ஆமா.
அதே போல் அப்துல் கலாமுக்கு ஹிந்தி தெரியாது.
ஹிந்தி தெரியாது.
தமிழ் மீடியம் தமிழ் மீடியத்தில் ஆங்கிலம் படிக்கிறார் அப்துல் கலாம்.
ம்.
நீங்கள் இஸ்ரோ தலைவராக இருந்த சிவன் கார்பரேஷன் பள்ளிக்கூடத்தில் படிக்கிறாரு, தமிழ் மீடியம் ஆங்கிலம் அடுத்த சப்ஜெக்டை படிக்கிறார்.
ஆமா.
இப்படி இந்த செய்திகள் அங்கு பேசப்பட்டது. பேசப்பட்ட பிறகு இது ஒளிபரப்புக்கு எடிட் எடிட் செய்கிற பொழுது அங்கே இருக்கிற பிஜேபி ஆட்கள், எங்கே விஜய் டிவியில் வேலை பார்க்குற பிஜேபி ஆதரவு ஆட்கள் பிஜேபிக்கு தகவல் கொடுக்குறாங்க.
ம். விஜய் டிவில.
பிஜேபி ஆட்கள் அங்கே நிகழ்ச்சிக்கு வர்றாங்க.
ம்.
வந்து இது ஒளிபரப்பக்கூடாது, திமுகவுடைய அஜெண்டாவை நீங்கள் ஒளிபரப்புறீங்க. இந்த இந்த சண்டை அங்கே வருது. நிகழ்ச்சி நடந்துட்டு இருக்கும்போதே நடக்கும்போதே அப்போ அங்கே உள்ள பிஜேபி எட்டப்பர்கள்
ம். நிகழ்ச்சி நடக்கும்போதே பிரச்சனை வருது. ஓகே. ம்.
துரோகிகள் இதை பிஜேபிக்கு தகவல் கொடுத்து பிஜேபியே உள்ளே வர்றாங்க.
ஓகே.
இதில் இன்னொரு பெரிய விஷயம் என்னென்னா, பிஜேபியை சேர்ந்த மத்திய அமைச்சர் முருகன் தான் பிராட்காஸ்டிங் அமைச்சர். உங்கள் உங்களுடைய தொலைக்காட்சி அனுமதியை ரத்து பண்ணிடுவோம்னு மிரட்டுறாங்க.
அதாவது ஒரு நிகழ்ச்சிக்காக ஒரு நிகழ்ச்சிய தடை பண்ணணுன்ட்டு அந்த எப்படி சொல்றது? அந்த நெட்வொர்க்கே குளோஸ் பண்ணிடுவோம் அப்படின்ற அளவுக்கு மிரட்டலுக்கு போறாங்க.
மிரட்டல் மிரட்டிய பிறகு நிர்வாகம் பதறுது. நிர்வாகம் பதறிய பிறகு இதை நீங்கள் ஓரமாக வைங்க, சர்ச்சைக்குரிய விஷயத்தை ஏன் எடுக்கிறீங்க? யாருக்கு? கோபிநாத்துக்கு. கோபிநாத் சர்ச்சைக்குள்ள ஒரு ஒரு விஷயத்தை நான் ஆதரவு எதிர்ப்பு இரண்டு பக்கமும் பதிவு செய்கிறேங்கிறார். இல்லை அந்த நிகழ்ச்சியை போடாதீங்க, அது திமுகவுக்கு ஆதரவாக இருக்குது.
ஓகே.
ஏன்னா பேசுகிற அத்தனை பேரும் மும்மொழி கொள்கை வேண்டாம், இருமொழி கொள்கை தான் வேணும்.
இல்ல சார். இங்க அந்த அ திமுகக்கு ஆதரவான நபர்கள் அங்க திரட்டப்பட்டாங்களா?
இல்லை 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 இல்லை, அவங்க பிஜேபி அப்படி தானே சொல்லுவான்.
ஓகே. ம், ம்.
திமுகவுக்கு ஆதரவாக இந்த நிகழ்ச்சியும் இருக்குது, ஒளிபரப்பும் இருக்குது.
ஓகே.
எப்படின்னா மும்மொழி கொள்கை வேணும்னு நீங்கள் ஒளிபரப்புனா அது நடுநிலை. மக்கள் என்ன சொல்கிறான், மூணு மொழி எங்களுக்கு இந்தியே வேண்டாம்.
ஓகே. அப்போ திமுக, பாஜக அரசியலை தாண்டி மக்களோட மனநிலையும் இதுதான்.
ஆ ஆமாம் ஆமாம், தாய்மொழி முதல்ல, ரெண்டாவது தொடர்பு மொழி ஆங்கிலம்.
இருமொழி கொள்கை தான் வேணும்ன்ட்டு தான் இருக்கு. ம்.
ஆங்கிலம் படித்தா உலகம் பூரா போகிறான். தாய்மொழி வந்து அவனுடைய அடையாளம். இந்திய அடுத்து எதுக்கு? மூன்றாவது மொழி விருப்பப்பட்டால் படிச்சுக்கலாம். டெல்லிக்கு போகிறவங்க அரசு அலுவலகங்களில் இந்தி மொழியை விட ஆங்கிலம் தெரிஞ்சவங்க தானே பேச போகிறான்.
ஆமா, ஆமா.
அரசு அதிகாரிகளாக போகிறான், இல்லை வியாபாரத்துக்கு போகிறான். அப்போது இந்தியில் பில்லு போட்டால் தமிழ்நாட்டில் இருக்கணும்னு தெரியாது. அப்போ எப்படி இப்போ போடுவான்? ஆங்கிலத்தில் தான் எழுதுவான்.
ஆங்கிலத்துல.
ஆங்கிலம்தான் உலகம் முழுக்க தொடர்பு மொழி. பல நாடுகளில் தாய்மொழி மட்டும்தான் கற்றுக் கொடுக்குறான். நான் இப்போ வியட்நாம் போயிருந்தேன், தாய்மொழி மட்டும்தான், இங்கிலீஷாக தேவையில்லை. நீங்கள் செல்ஃபோனில் அந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணி வச்சுருக்கான், அவனுடைய மொழியில் பேசுகிறான், அது அப்படியே ஆங்கிலமாக நமக்கு வருது.
ம், ம்.
நம்ம போய் ஆங்கிலத்தில் பேசுவதை அவன் மொழியில் கன்வெர்ட் ஆகி செல்ஃபோனில் போகுது. பதில் அப்பப்போ சொல்கிறான்.
ம், ம், ம்.
இதுதான் வியட்நாம் முழுக்க இருக்கக்கூடிய நிலைமை.
தா தாய்மொழிக்கு முக்கியத்துவம்.
ஜப்பானில் இதுதான் நிலைமை. முக்கியத்துவம். நீங்கள் வியட்நாம் மாநாட்டுக்கு ஜப்பான்லேருந்து ஒரு ஆட்கள் வந்திருந்தாங்க. அவர் கேட்கும்போது எங்கள் நாட்டில் இங்கே ஆங்கிலம் இல்லை, ஆங்கிலம் இரண்டாவது மொழி, தாய்மொழியில் மட்டும்தான் கல்வி கற்பிக்கப்படுகிறது.
ஓகே.
ஆங்கிலம் வேணும்னா எங்கள் ஜப்பான் மொழியில் பேசுகிற ஆங்கிலத்தில் அதே மாற்றி கொடுக்குது, நீ அதை பார்த்து தெரிஞ்சுக்க.
மாற்றி கொடுக்குது.
இதுதான் இப்போ உலகம் முழுக்க இருக்கக்கூடிய தொடர்பு. ஆனால் BJP என்ன நினைக்கிறான்னா, இந்தியை இவனுக்கு கற்றுக் கொடுத்தால் தமிழை அழித்து விடலாம்.
Okay sir. ம்.
ஏன்னா யூபி, எம்பி, பீகார், ஒரிசா அங்கே உரிய மொழியை விட இந்தி தான் ஆளுமை செலுத்துது. யூபியில் அவனுக்கு ஒரு மொழி இருக்குது, குஜராத்தில் அவனுக்கு ஒரு மொழி இருக்குது, மராட்டியில் அவனுக்கு ஒரு மொழி இருக்குது.
மொழி இருக்கு. ம்.
அந்த மொழியெல்லாம் அழிக்கப்பட்டு விட்டது. எதால்?
ஹிந்தியால.
இந்தியாவில். இந்தி படித்தால் தாய்மொழியை படிக்க மாட்டான்.
ஆமா.
பாப்பா திட்டமிட்டு கல்விக்கூடத்திலேயே தாய்மொழி மறுக்கப்பட்டு பல மொழிகள் அழிஞ்சு போச்சு. பிஜேபியை பொறுத்த வரைக்கும் பிஜேபி விஜய் டிவி நிர்வாகத்துக்கு நிர்வாகத்துக்கு அழுத்தம் கொடுப்பதற்கு என்ன காரணம்னா, இனிமேல் இது போன்ற எந்த நிகழ்ச்சியும் விஜய் டிவி நடத்தக்கூடாது. அது ஒரு வட இந்திய நிறுவனம்.
ஆமா.
நீங்கள் மணிமேகலை பிரச்சனையை நம்ம பார்த்தோம்.
ம்.
மணிமேகலை தமிழச்சி விரட்டப்பட்டார்.
ஆமா.
அந்த அம்மா பேர் என்ன? ஒரு பிரியங்கா சோப்ரா.
பிரியங்கா.
பிரியங்கா சோப்ரா தானே?
இல்ல, இல்ல.
பிரியங்கா ஹெக்டேவா, ஏதோ ஏதோ பேர், வட இந்திய பேர் தான் வரும் அந்த அம்மாவுக்கு மேலே, பிரியங்கா மேலே.
இவர் ம்.
பிரிய அப்போ அந்த அம்மா எல்லா நிகழ்ச்சியும் டாமினேட் பண்ணி அதிகாரம் செலுத்துகிறாங்கிறத குற்றச்சாட்டு.
ஓகே. ம். ஆமா.
மணிமேகலை போல பல பேர் தூக்கி வெளியே போட்டு போயிட்டாங்க. இப்போ இதே நிலைமை தான் இன்றைக்கி விஜய் டிவிக்கு.
ஓகே.
கோபிநாத் திமுகவுக்கு ஆதரவாக அந்த நிகழ்ச்சி நடத்தினார்னு இப்போ எங்கேருந்து வெளியே வந்தார்? புதிய தலைமுறையிலிருந்து விரட்டி அடிக்கப்பட்டார் குணசேகர். இப்போ எங்கே வந்து சேர்ந்திருக்காரு?
சன் டிவிக்கு.
Sun T V.
வீரமணி ரெக்கமெண்டேஷனில் சன் டிவியில் வேலை கொடுக்கப்பட்டது.
ஓகே.
பச்சைமுத்து வந்து பிஜேபி டிவி அது மாறி போச்சு.
ம்.
பிஜேபி எதிர்ப்பு தான் பச்சைமுத்து வெளியே விரட்டுறாரே குணசேகரனை.
ஆமாம்.
இதுதான் நடைமுறை. அப்போது விஜய் டிவியை பொறுத்த வரைக்கும் இந்த நிகழ்ச்சியை ஒளிபரப்பு இருக்கணும்.
இல்லை சார், இப்போது தன்னிச்சையாக வந்து ஒரு ஒரு நிகழ்ச்சியோட டாப்பிக்கை தன்னிச்சையாக எடுக்க முடியாமல் அவர் எப்படி அங்கே ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த நபராக இருக்க முடியும்?
இல்லை, இப்போது நிர்வாகங்கள் எதை விரு விரும்புகிறதோ அதை செய்யணும், அவ்வளோதான். கோபிநாத்தை பொறுத்த வரைக்கும் நிர்வாகத்தின் அனுமதியோடு தான் இதை செஞ்சார். ஆனால் நிர்வாகத்துக்கு அழுத்தம், டெல்லியிலேருந்து அழுத்தம். அப்போ சேனலை காப்பாற்றணும்ல, சேனலை காப்பாற்றணும்.
ஆமாம், காப்பாற்றணும்.
அப்போ வேண்டாம், தூக்கி போட்டுரு, ஓரமாக தூக்கி போட்டுரு.
இல்லை, ஒரு நிகழ்ச்சி ஒளிபரப்பாகிறதுல மக்களோட மனநிலை அதுவாக தான் இருக்குது. தொடர்ச்சியாக எல்லா இடத்துலையும் இது பேசப்படுது. அந்த ஒரு நிகழ்ச்சி வெளியானால் நம்மளுக்கு சரிவு வந்துடும், இதை செயல்படுத்த முடியாதுன்ற அளவுக்கு எப்படி நம்புது பாஜக இது?
இல்லை, பாஜகவை பொறுத்து அது ஒரு பாசிச கட்சி. பாஜக தனக்கு எதிராக எந்த கருத்தும் உருவாகிவிடக்கூடாது.
ஓகே.
நீங்கள் தொகுதி சீரமைப்பு ஒரு ப பத்து வருஷத்தில் பண்ணிடுவாங்க, கண்டிப்பாக பண்ணிடுவாங்க.
ம். ம்.
அப்படி பண்ணினால் ஒரு எழுநூற்றம்பது எட்நூறு நாடாளுமன்ற உறுப்பினர் வந்துடுவாங்க.
ஆமாம்,
தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, ஆந்திரா இவர்களுடைய ஆதரவு இல்லாமல் அங்கே ஆட்சி அமைக்க முடியும்.
ஆட்சி அமைக்க முடியும்.
அதுதான். அது இப்போ ஆர்எஸ்எஸ் பிஜேபியை பொறுத்த வரைக்கும் ஒரு பத்தாண்டு காலம் இருபது ஆண்டு காலம் நீங்கள் திட்டமிட்டு வேலை செய்வாங்க. அதனுடைய தொடர்ச்சி தான் இப்போ விஜய் டிவி மிரட்டப்பட்டதை. நீங்கள் முருகனுக்கு ஏன் ப்ராட்காஸ்டிங் கொடுத்துருக்காங்க?
இங்கே இருக்கிற நிறுவனங்களெல்லாம் கட்டுப்படுத்த.
தமிழ்நாட்டில் தொலைக்காட்சி தான் ஆளுமை செலுத்துது, மக்களை கொண்டு போய் சேர்த்துறது.
ஆமாம், அதை கட்டுப்படுத்துறதுக்கு இணையமைச்சர் பிராட்காஸ்டிங்.
அதனால தான் அதை கட்டுப்படுத்துவதற்காக தான் முருகனுக்கு இணையமைச்சர், ப்ராட்காஸ்டிங் இணையமைச்சராக கொடுத்தது காரணம், தமிழ்நாட்டில் தான் சன் டிவி, ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு டிவி இருக்குது.
ம்.
திமுக Sun T V, Kalaignar T V இருக்குது. ஜெயா சசிகலாவுக்கு ஜெயா டிவி, எடப்பாடிக்கு நியூஸ் ஜே, சிறுத்தைக்கு வெளிச்சம், மதிமுகவுக்கு மதிமுக, இப்படி எல்லாத்துக்குமே டிவி இருக்குது.
ம். நியூஸ் டே.
பாமகவுக்கு டிவி, விஜயகாந்த் டிவி மூடிட்டார். அப்போ இவர்களை வந்து அதிகமான அரசியல் செய்வதற்கு தொலைக்காட்சி.
ம்.
ரெண்டா, இவர்கள் எல்லாமே நடிகர்கள், எல்லாமே சினிமா நடிகர்கள்.
ம். நடிகர்கள்.
விஜய் நடிகர், சீமான் நடிகர், கருணாநிதி நடிகர், எம்ஜிஆர் நடிகர், ஜெயலலிதா நடிகர், எந்த பக்கம் போனாலும் சினிமா திரைத்துறை தான். அப்போது திரைத்துறையினுடைய ஆதிக்கம் தமிழ்நாட்டில் அதிகமாக இருக்கிற காரணத்தினால இதை கட்டுப்படுத்தினால் பிஜேபிக்கு எதிரான கருத்து மக்களிடம் உருவாகாது, உருவாகாமல் காப்பாற்றப்படும்.
ம்.
வட இந்திய பூரா நார்த் இந்தியா மீடியா தான், அங்கே எந்த எதிர்ப்புமே கிடையாது.
ஆமாம். ம். ம்.
அவர்கள் சொல்லுவது தான் வேதம். நீங்கள் இலங்கை தமிழர் பிரச்சனை நடந்துட்டு இருக்கிற பொழுது மனோஜ்குமார் செ சிந்தாலியா, கோயங்கா பேர, கோயங்கா பேர, இந்தியன் எக்ஸ்பிரஸ்ஸு, தினமணி ரெண்டுக்கும் எக்ஸ்பிரஸ் அவனிலாம் இருக்குல்ல, ஆமாம்.
ம். ஓகே. பேரன். ம், ம்.
அவர் இல இலங்கையில் நடக்கிற கொலைக்கு, படுகொலைக்கு இந்த மக்கள் ஏன் போராடாமல் இருக்கான், ஏன் உனக்கு உணர்ச்சி வரல, இதை ஒரு சர்வே எடுக்கிறார்.
ஓகே.
சர்வே எடுக்கிற எடு எடுப்பதற்காக ஒரு முயற்சி பண்ணுறாரு. அப்படி பண்ணு பண்ணுகிற பொழுது மாலினி பார்த்தசாரதி, ஹிந்து ராமுடைய உறவினர், அந்த அம்மா மனோஜ்குமார் செந்தாலியா லைனுக்கு போய் போடா வாடா நாயே பேய பண்ணி பே பேசி அதை தடுத்து நிறுத்திடுச்சு.
ம். ஓகே. ம். ம்.
அப்போ பார்ப்பனர்கள் தமிழர்களுக்கு உரிமை கிடைத்து விடக்கூடாது, தமிழர்கள் எழுச்சி விட்டு விடக்கூடாது என்பதில் பார்ப்பனர் தெளிவாக இருக்கான். ஆனால் தமிழர்கள் தெளிவாக இல்லை.
ஓகே. ம்.
தமிழன் பூரா திராவிடனாக இருக்கான், தமிழன் பூரா திராவிடனாக இருக்கான்.
ஓகே. திராவிடனா இருக்கும்.
அப்போது விஜய் டிவியை போல எல்லா டிவியும் கண்காணிக்கப்படுகிறது பிஜேபியால்.
ம். ஓகே. அப்ப இது ஒண்ணு மட்டும் இல்ல.
இது மட்டும் இல்லை,
இப்போ neeya naana மட்டும் இப்ப தடுக்கப்பட்டதுன்னு நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். இந்த மாதிரி நிறைய விஷயங்களை தடுத்துட்டு தான் இருக்கு பாஜக.
ஆ ஒரு உதாரணம் எப்படின்னா, இலங்கை தமிழர் பிரச்சனை நடந்து அங்கே ராஜபக்சே படுகொலை நடத்தினான்.
ம்.
தமிழ்நாட்டில் எந்த டிவி செய்தி ஒளிபரப்பே பண்ணவே இல்லை.
ம்.
எல்லாம் பாஜகவால். அப்போ பாஜக ஆட்சி இல்லை.
கட்டுப்படுத்தப்பட்டிருக்கு. ம்.
ரெண்டாயிரத்தி ஒன்பதில் பாஜக ஆதரவு பெற்ற ஆர்எஸ்எஸ் பார்ப்பன அதிகாரிகளால் கட்டுப்படுத்தப்பட்டது.
அவங்க ஆட்சி அதிகாரத்துல இல்லாதப்பவே இதை கட்டுப்படுத்துறாங்க.
கட்டுப்படுத்துறாங்க, எந்த செய்தியும் வரலையே.
ம். ஆமா.
சேனல் போன்னு ஒரு பிரிட்டிஷ் சேனல் தான் இந்த படுகொலை பூரா எடுத்து போட்டான்.
ம்.
குழந்தை குட்டியெல்லாம் குடல் குண்டாமணியெல்லாம் வெளியே வந்து படுக்க ப அதாவது ஆடு மாடுகளை போல குவித்து வைக்கப்பட்டு மண்ணை அள்ளி போட்டு மூடுனான். அப்போது கருணாநிதி சேனல் ஒன்றும் பண்ணலை, ஜெயா டிவி ஒன்றும் பண்ணலை, பாமக டிவி ஒன்றும் பண்ணலை.
ம்.
அப்போ வெளிச்சத்துக்கு டிவி இல்லை.
ம்.
அனைத்து கட்சிக்கும் சேனல் இருந்தது. இவர்கள்லாம் எந்த செய்தி ஈழத்தில் நடந்த படுகொலையை எதையுமே காமிக்கல.
ஓகே.
அப்போ இவர்களெல்லாம் தமிழர்களுடைய தொலைக்காட்சியா?
கண்டிப்பா கிடையாது.
யாருடைய தொலைக்காட்சி? பார்ப்பன அடி வருடிகள், பார்ப்பனருடைய அடியை வருடுகிறவர்கள் தான் இந்த தொலைக்காட்சி. இப்போ அதே பிரச்சனை தான்.
ஓகே.
இந்திய படினா தமிழை மறந்துடுவான். இந்திய படித்தா இப்போவே இங்கே இங்கிலீஷ் படித்தா தமிழை மறந்துட்டான்.
தமிழை மறந்துட்டா
இந்தியை படித்தால் சுத்தமாக இவனுடைய கலாச்சாரம் சிதைக்கப்படும், சீரழிக்கப்படும். இதைத்தான் விரும்புது.
அடையாளத்தை அழிச்சிட்டு அடிமைப்படுத்தணுன்றது எண்ணம்.
ஆ அழிக்க அழிக்கணும் தான்.
ஓகே. இங்க கோபிநாத் மிரட்டப்பட்டாரு அப்படின்ற செய்தி எந்த அளவுக்கு உண்மை? அவர்கிட்ட தொடர்பு கொண்டு அவரையும் அச்சுறுத்துனாங்களா பாஜக காரங்க?
இல்லை, அதாவது பாஜக ஆட்கள் ஊடுருவாத இடமே இல்லை, அவர்கள் செய்யாத வேலைகளே இல்லை. ஆனால் எதிர்முகாமில் காப்பாற்றுவதற்கு ஆள் இல்லைன்னா இப்போ கோபிநாத்தை நீங்கள் திமுகவுடைய அஜெண்டாவுக்காக வேலை செய்கிறீர்கள்னு இப்போ பிஜேபி குற்றச்சாட்டு வச்சுருக்கான்.
ஓகே.
யார?
கோபிநாத்.
கோபிநாத். கோபிநாத் திமுக காரன். அடுத்து என்ன சொல்லுவான்?
ம்.
திமுகவுக்காக நீ வேலை செய்கிறாய், திமுக அஜெண்டாவுக்கு நீ இப்போ குற்றச்சாட்டு அதுதான்.
வேல்
இவனை அங்கங்கே நீ நீக்கிருங்க.
எங்கேருந்து? விஜய் டிவில இருந்து.
ஆ யாரை நீக்கிறாங்க? பாஜகவுக்காக வேலை செய்கிறா, திமுகவுக்காக வேலை செய்கிறா, பாஜக எதிராக இருக்காருன்னா குணசேகரனை எங்கே தூக்குனாங்க?
புதிய தலைமுறையில தான்
புதிய தலைமுறையில் என்ன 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 குற்றச்சாட்டு சொன்னாங்கன்னா, இவர் எடுக்கிற எல்லா டிபேட்டும் திமுகவுக்கு ஆதரவாக இருக்குது.
ஆதரவாக இருக்கு. ஓகே.
அதுதான் அவர் மேலே உள்ள குற்றச்சாட்டு.
இப்போ விஜய் டிவிலேருந்து அவரை வெளியே அனுப்பணும், நிகழ்ச்சி நடத்தக்கூடாதுன்னு சொல்லி அழுத்தம் கொடுத்துட்டு இருக்கு பாஜக.
பெரிய அழுத்தம்.
ஓகே.
இவர் இருந்தால் திமுகவுக்கு ஆதரவாக தான் நடத்துவார். இப்போ திமுக ஆளாக கோபிநாத் முத்திரை குத்தப்பட்டிருக்கார்.
ம் ம் குத்தப்பட்டிருக்காரு. ஆனால் உண்மையை அது அது ஓகே.
உண்மை அதுவல்ல. நீங்கள் இங்கே இயற்கையாகவே உள்ள ஒரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, மும்மொழி கொள்கை ஆதரவாக இருமொழி கொள்கை ஆதரவான ஒரு சர்வே எடுங்களேன் தமிழ்நாடு முழுக்கா.
ம்
ஆ பிஜேபியால் எடுங்களேன், எடுத்தா ஆ
இல்லை, ஒரு நிகழ்ச்சியே ஒளிபரப்ப விட மாட்றாங்க, சர்வே அளவுக்கு கொண்டு போவாங்களா அப்படின்னா அது.
அப்போது திமுக வந்து இருமொழி கொள்கை தான் மும்மொழி கொள்கை இல்லைன்னு திமுக சொல்லுது. ஆனால் திமுகவே தமிழை ஒழிச்சிருச்சு.
ம்
தமிழ் பண்டிட்டுகளை எடுத்ததே திமுக ஆட்சியில் தான்.
ஓகே.
தமிழ் ஆசிரியர்களை எல்லாத்தையும் தூக்குனது யார் ஆட்சி காலத்தில்?
டிஎம்கே
டிஎம்கே ஆட்சி காலத்தில் தான்.
உருவாக்கணும், தமிழை வந்து க கற்பிக்கணும், அது மொழியை வந்து பாதுகாக்கணும்னு சொல்லி எந்த முயற்சிகளையும் திமுக எடுக்கல.
திமுக முய அதாவது நூறு தமிழறிஞர்கள் சேர்ந்து கருணாநிதி உயிரோடு இருக்கும்போது வள்ளுவர் கூடத்தை சாகும் வரை உண்ணாவிரதம் துவக்கிறாங்க.
ம்
என்ன கோரிக்கை தெரியுமா? அஞ்சாவது வரைக்கும் தமிழ் கற்றுக்குடியா, வேற ஒன்றுமே கேட்கல.
ஓகே.
தமிழ் ஆ ஓய்வு பெற்ற ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், புலவன், கவிஞர் எல்லாம் அஞ்சாவது வரைக்கும். எங்கே? ஆந்திராவில் கேட்கல, கர்நாடகாவில் கேட்கல, மகாராஷ்டிராவில் கேட்கல, எங்கே கேட்குறான்?
தமிழ்நாட்டில், அதுவும்
தமிழ்நாட்டில். ஆனால் தமிழ்நாட்டை தவிர கேரளா, கர்நாடகா, ஆந்திரா எல்லா பள்ளிக்கூடத்துலேயும் அடிப்படை கல்வி அஞ்சாவது வரைக்கும் அந்தந்த தாய்மொழி தான்.
தாய்மொழி.
தமிழ்நாட்டில் தாய்மொழி கல்வியை படிக்காமல் எங்கே எங்கே போயிடலாம்? டாக்டரேட் வாங்கிட்டு போயிடலாம், டா பட்டம் வாங்கிட்டு போயிடலாம், டாக்டர் பட்டம் வாங்கிட்டு போயிடலாம்.
ம் ம்
இது கருணாநிதி ஆட்சி காலத்தில் தான் இது எடுக்கப்பட்டது. மெட்ரிகுலேஷன் பள்ளி அதிகமாக கொடுக்கப்பட்ட காலமே அண்ண கல்வி அமைச்சராக அன்பழகன் இருந்தபோது தான்.
இல்லை சார், இப்போ அவங்க ஒன்றும் சுயநலத்துக்காக கேட்கல, தமிழ் அழிஞ்சிடக்கூடாது, அதை கற்றுக்கணும் அப்படின்ற ஒரு இதுதான். அதை நிறைவேற்றுவதில் என்ன சிக்கல் டிஎம்கே?
டிஎம்கேக்கு என்ன சிக்கல்னா, பிஜேபி அறுபத்தி அஞ்சில் எமர்ஜென்சி வந்த காலத்தில் மாநிலத்து உரிமை இருந்த மாநில கல்விக் கொள்கையை அவன் எடுத்துகிட்டு போயிட்டான். எங்கே? டெல்லிக்கு. ஏன் எடுத்துகிட்டு போயிட்டான்னா, இந்தியை திரிக்கணும், தமிழை ஒழிக்கணும்.
டெல்லிக்கு. ம் ம்
இதை கருணாநிதி பார்த்து கொண்டிருந்தார்.
ஓகே.
எமர்ஜென்சி வந்த பிறகு அறுபத்தி ஏழு முடிஞ்சது. எழுபத்தி ஏழு வரைக்கும் எம்ஜிஆர் முதலமைச்சர் ஆகிற வரைக்கும் யார் முதலமைச்சர்? கருணாநிதி தான்.
ம்
கருணாநிதி கேட்டு வாங்கலையே. எமர்ஜென்சி நேருவின் மகளே வருக நிலையான ஆட்சி தருகன்னு எழுபதுலேயே எமர்ஜென்சி அடி வாங்கி உத வாங்கி மிதி வாங்கி இந்திரா காந்தி சேர்ந்துட்டார்.
ம் ம்
சேரலைன்னா கருணாநிதி கழுதி நின்று இருக்கணும்.
ஓகே.
எதில் வீராணம் கேஸில், சர்க்காரியாவில் தமிழ்நாட்டினுடைய அத்தனை உரிமைகளையும் அடகு வைத்த காலமே அதுதான்.
ம். ஓகே.
எப்போ கருணாநிதி அறுபத்தி ஒம்பது டு எழுபத்தி ஏழு எட்டாண்டு கால ஆட்சியில் இருந்தார்ல, தமிழ்நாட்டினுடைய அத்தனை உரிமைகளையும் அடமான வைத்த காலமே அதுதான்.
ம்.
அங்கே ஒரு கருணா, இங்கே ஒரு கருணா.
ஓகே. ம்.
அப்போ அதை மீட்டெடுப்பதற்கு இத்தனை நாடார் இப்போ நாற்பது சீட்டு இருக்குது. எங்கே நாடாளுமன்றத்தில் பேசியிருக்காங்களான்னு கேளுங்க. பேசல.
ம்.
ஏன்? இவர்களுக்கு அது தேவையில்லை.
மத்திய பட்டியலேருந்து அது மாநிலத்துக்கு வரணுன்ற.
வந்த வரைக்கும் வரல.
ம்.
முப்ப அறுபது வருஷம் ஆச்சு.
ஓகே.
அறுபத்தஞ்சு எங்கே, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எங்கே, எத்தனை வருஷம் ஆச்சு? அறுபது. அதில் ஒரு முப்பத்தஞ்சு, இதில் ஒரு இருபத்தஞ்சு. அறுபது வருட காலமாக இந்த மொழிக்காக எந்த போராட்டம் நடத்தாத கட்சி தான் திமுக.
அதாவது மக்கள் மனநிலை இருமொழி கொள்கைன்னு இருக்கு. அதற்கு ஆதரவா நம்ம பேசினா தான் நம்ம வாக்கு வாங்க முடியும்னு தான் திமுக வந்து இந்த ஒரு அரசியல் தான் பண்ணிட்டு இருக்காங்க இந்த விஷயத்துல.
ஆ உண்மையான அரசியல் தான்.
ஓகே.
இதைத்தான் neeya naana கோபிநாத்
ம்.
மக்களுடைய மனநிலை என்னன்னு வெளிப்படுத்துகிறார்.
ஓகே.
அப்படி வெளிப்படுத்துகிற பொழுது
அது திமுகவுக்கு ஆதரவா இருக்குன்றது இவ் இவர்களுடைய.
ஆ பிஜேபி நினைக்கிறான்.
ஓகே. அந்த நிறுவனம் வந்து நிறுவனத்துடைய ஒரு முகமா வந்து கோபிநாத் இருக்காரு.
பி
அ அழுத்தத்துக்கு பயந்து வேலைய விட்டு அனுப்புறதுக்கு தயாராவாங்களா நிறுவனம்?
இல்லை, நிறுவனத்தை பொறுத்த வரைக்கும் பாலிசி முக்கியம் அவங்களுக்கு.
ம்.
ஏன்னா பிஜேபி சொல்கிற எதையுமே தட்ட முடியாது. நீங்கள் பச்சைமுத்துக்கு என்ன என்ன நேர்ந்தது? ஆ குணசேரியாக வெளியே தூக்கி போட வேண்டிய நிலைமை வந்தது.
தனிநபரா ஒரு நிறுவனமானும்போது அவங்க நிறுவனம் நிறுவனத்த காப்பாத்தணுன்ற ஒரு முடிவுக்கு தான் போவாங்க.
அதுதான் கோபிநாத்துக்கும்.
ஓகே.
கோபிநாத் பிஜேபி அலுவலகத்தில் போய் நம்ம அன்னபூர்ணா ஓனர் போய் காலில் விழுந்தார்ல, நிர்மலா சீதாராமன் காலில்.
ம். ஆமா.
அதே போல் கோபிநாத் மறைமுகமாக போய் அண்ணாமலை காலில் விழுந்தா மன்னிக்கப்படுவார், ரட்சிக்கப்படுவார். கோபிநாத் கோபிநாத் வேலைக்கு சேர்ந்தார்னா அண்ணாமலையுடைய இது கமலாலயத்தில் கோபிநாத் சரண்டர் ஆகிட்டார்னு அர்த்தம்.
ஓகே.
காலில் விழுந்துட்டார்னு அர்த்தம்.
ம்.
அன்னபூர்ணா ஓனர் காலில் விழுந்தார்ல நிர்மலா சீதாராமன் காலில்.
ம். ஆமா. ஆமா.
ஆ ஒரு பெண்ணினுடைய காலில், அது அமைச்சராக இருக்கட்டும் யாராக இருக்கட்டும், ஒரு ஆண் நேர ஒரு பெரிய தொழிலதிபர் விழ வைக்கப்பட்டார்.
ம்.
வானதி சீனிவாசனால் விழ வைக்கப்பட்டார். அதே நிலைமை யாருக்கு வந்திருக்கு இப்போ?
கோபிநாத்துக்கு.
கோபிநாத்துக்கு.
ஓகே.
அண்ணாமலையுடைய காலில் சாஷ்டாங்கமாக என்னை மன்னிச்சுக்க, நான் இனிமேல் அப்படியெல்லாம் பண்ண மாட்டேன்.
ம். விழுந்தா தான் தொடர முடியும். விஜய் டிவில.
இல்லைன்னா அவர் வேறு ஏதாவது தொலைக்காட்சிக்கு வேறு வேலை தேட வேண்டி வரும்.
வெளியேற்றுவார்.
ஏன்னா விஜய் டிவி பொறுத்த ஒரு வட இந்திய நிறுவனம்.
ம், ம்.
இலங்கை தமிழச்சி ஒரு பொண்ணு நீங்கள் முதல் பரிசு வாங்குது பாட்டுக்கு பாட்டில்.
ஓகே. ம்.
அதை மனசாட்சி உள்ள விஜய் டிவிக்கு நான் சொல்கிறேன், அந்த பெண்ணை இரண்டாவது இடத்துக்கு தள்ளிட்டு இரண்டாவது இடத்தில் இருந்த பெண்ணை முதலுக்கு தள்ள தள்ளியவர்கள் தான் விஜய் டிவி.
ம். ஓகே.
ஏன்? அவ ஒரு இலங்கை அகதி புள்ள, வேறு எந்த காரணமும் இல்லை.
ம்.
இலங்கை அகதி பெண் எப்படி முதல் பரிசு வாங்கலாம்?
அதான் வட இந்திய மனப்பான்மையோட தான் இங்க அவங்க நடத்திட்டு இருக்காங்க.
இருக்க இங்கே இருக்கக்கூடிய எல்லா தொலைக்காட்சி நிறுவனங்களுமே டெல்லியினுடைய மிரட்டல் உருட்டலுக்கு பயந்து தான் தொலைக்காட்சி நடத்துகிறாங்க.
ம்.
ஏன்னா இவர்கள் அத்தனை பேருமே குற்றவாளிகள், அத்தனை பேருமே பொருளாதார பல ஆயிரம் கோடி வரி ஏய்ப்பு. பச்சைமுத்து ஜெயிலில் இருந்து வந்ததை வந்ததைப் போல பல பேர் இனி சிறைக்கு போக வேண்டியவர்கள் போ போக காத்திருக்க வேண்டியது. அதனால் டெல்லி எதை சொல்லுகிறதோ அதுக்கு அடிபணிந்தே ஆக வேண்டிய வரலாற்று கட்டாயம். அதுதான் இப்போ neeya naana கோபிக்கு நேர்ந்திருக்கு, விஜய் டிவிக்கும் நேர்ந்திருக்கிறது.
மிக்க நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.